நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோவில் இரண்டு வகையான அறிவிப்புகளை தென்னக ரயில்வே இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று, குருவாயூர் மாற்றுப்பாதையில் இயக்கம். ரெண்டு, எட்டு சிறப்பு ரயில்களை வந்து தென்னக ரயில்வே நீட்டிச்சிருக்காங்க. அதை பற்றின முழு விவரத்தையும் வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் தகவல், குருவாயூர் மாற்றுப்பாதையில் இயக்கம் சார்பான தகவல். திண்டுக்கல் திருச்சி இடையே மா பராமரிப்பு பணி நடக்கிறதுனால குருவாயூர் வந்து தற்காலிகமாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது. வண்டி எண் பதினாறு நூற்றி இருபத்தி எட்டு குருவாயூர் சென்னை எழும்பூர் விரைவு ரயில். இந்த வண்டியானது இந்த மாதத்தில், அதாவது டிசம்பர் மாதத்தில் பன்னெண்டு, பதினாலு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, முப்பத்தொன்று மற்றும் ஜனவரி மூணு, நாலு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பதினொன்று ஆகிய தேதிகள்லையும் மறுமார்க்கத்தில் வண்டி எண் பன்னெண்டு நூற்றி இருபத்தி ஏழு சென்னை எழும்பூர் குருவாயூர் இடையே இயக்கப்பட இயக்கவுள்ள விரைவு ரயில். இந்த வண்டியானது டிசம்பர் பதினாலாம் தேதி மட்டும் மானாமதுரை, காரைக்குடி, திருச்சி வழியாக இயக்கப்படும்னு தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. மானாமதுரையில் மட்டும்தான் நின்று செல்லும்னு அறிவிச்சிருக்காங்க. மதுரை, சோழவந்தான், கொடைரோடு, திண்டுக்கல், மணப்பாறை வழியாக இந்த வண்டியானது இயங்காது அப்படின்னு தென்னக ரயில்வே அறிவிச்சிட்டாங்க. அடுத்து தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்கிற எட்டு சிறப்பு ரயில்கள் நீட்டிப்பு சார்பான அறிவிப்பு. ஒன்று, வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ எண்பத்தொன்று கொச்சிவேலி சாலிமார் இடையே இயங்கக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயில். இந்த வண்டியானது வெள்ளிதோறும் இயக்கப்படுகிறது. இருபது பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சி வரை ஆறு சர்வீஸ்கள் இயக்கப்படுகிறது. வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ எண்பத்தி ரெண்டு சாலிமார் கொச்சிவேலி திங்கள்தோறும் இயக்கப்படுகிறது. இருபத்தி மூணு பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஒன்று இருபத்தஞ்சி வரை ஆறு சர்வீஸ் இயக்கப்படுகிறது. மூணாவது, வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ எண்பத்தேழு திருநெல்வேலி சாலிமார் வாராந்திர சிறப்பு ரயில் வியாழந்தோறும் இயக்கப்படுகிறது. பத்தொம்போது பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஒன்று இருபத்தஞ்சி வரை ஆறு சர்வீஸ் இயக்கப்படுகிறது. வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ எண்பத்தெட்டு சாலிமார் திருநெல்வேலி இடையே இயக்கக்கூடிய சிறப்பு ரயில். இந்த வண்டியானது சனிதோறும் இயக்கப்படுகிறது. இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி அஞ்சு ஒன்று இருபத்தஞ்சி வரை ஆறு சர்வீஸ் இயக்கப்படுகிறது. அஞ்சாவது, வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ தொண்ணூத்தஞ்சு தாம்பரம் சந்திரகாட்சி வாரம் சந்திர தினசரி ரயில் வியாழந்தோறும் இயக்கப்படுகிறது. பத்தொம்போது பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஒன்று இருபத்தஞ்சி வரை ஆறு சர்வீஸ்.
வண்டி எண் ஜீரோ ஆறு ஜீரோ தொண்ணூத்தாறு சந்திரகாட்சி தாம்பரம் வெள்ளிதோறும் இயக்கப்படுகிறது. இருபது பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சி வரை ஆறு சர்வீஸ். ஏழாவது வண்டி எண் ஜீரோ அறுபது ஐம்பத்தஞ்சு பாடனூர் பரவுனி சிறப்பு ரயில் சனிதோறும் இயக்கப்படுகிறது. இந்த வண்டியானது இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி அஞ்சு ஒன்று இருபத்தஞ்சு வரை ஆறு சர்வீஸ் இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் வண்டி எண் ஜீரோ அறுபது ஐம்பத்தஞ்சு பரவுனி பாடனூர் சிறப்பு ரயில் இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஒன்று இருபத்தஞ்சி வரை ஆறு சர்வீஸ். இதுதாங்க எட்டு சிறப்பு ரயில்கள் நீட்டிப்பு செஞ்சப்பட்ட ரயில்கள். இதில் வந்து இந்த பரவுனி பாடனூர் இந்த வண்டியானது நேரமும் நிறுத்தமும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கான பட்டியல் இதுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மக்களே, இந்த மாற்றத்தை தெரிஞ்சு கொண்டு உங்கள் பயணத்தை தொடருங்கள். நன்றி, வணக்கம்.